இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
10வது படிக்கிற என் சுகன்யா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நாம் ஏன் நீர் வளங்களை பூமியில் பாதுகாக்க வேண்டும்? மனித உயிர்களுக்கு தேவையான நீர் ஆதாரங்கள் எதிர்காலத்தில் பூமியில் இருக்காது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல ஏன் நீர் ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா, வள்ளுவர் வந்து திருக்குறளை 2வது அதிகாரமே நீரை பற்றி தான், நீர் மேன்மையை பற்றி தான் எழுதியிருக்கார். அதில் வந்து சொல்லுவார், நீரின் ரமையாத உலகுன்னு சொல்லுவார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதுவும் மழை, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்லாம் வரிசையாக சொல்லுவார். நம்ம வாழ்கிறதுக்கு வந்து நீர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டீஹைட்ரேஷன் வந்தால் சரி, ஒரு மனிதன் விரைவில் மரணித்து விட முடியும். பட்டினியாக வந்து 10 நாள் கூட வந்து பிழைச்சிட முடியும். பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியை அருந்தி அருந்தி வந்து பல பேர் இந்த இதெல்லாம் உண்ணாவிரதம்லாம் இருக்கிற காந்தியடிகள்லாம் உண்ணாவிரதம் வந்து பல நாட்கள் உண்ணாவிரதம் இருக்கார். நீர் மட்டும்தான் அருந்துவார், வேறு எதுவுமே வந்து சாப்பிட மாட்டார். அப்போ நீர் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இது. நம்முடைய விவசாயத்திற்கு அடிப்படை தேவை வந்து நீர் தான். விவசாயம் இல்லாமல் நம்ம வந்து எங்கேருந்து சாப்பிட முடியும்? அப்போ எந்த விதத்தில் பார்த்தாலும் சுகமான ஆரோக்கியமான தண்ணீர் உடல் நலனுக்கு நல்லது. அதே மாதிரி நம்முடைய விவசாயத்துக்கு வந்து இந்த நீர் இன்றியமையாதது. நீர் இல்லாமல் விவசாயம் நடக்காது. இஸ்ரேல் மாதிரி ஒரு நாடு, அங்கே வந்து மழையே கிடையாது. அப்போ அவங்க வந்து பெருமளவுக்கு நீர் கொடுக்க முடியாதனால ட்ரிப் இரிகேஷன் சொல்லி சொட்டு சொட்டாக நீரை கொடுத்து பயிரை வளர்த்தார்கள். அவ்வளவு கம்மியான சூழ்நிலையில் கூட அந்த சொட்டு நீர் இல்லை என்றால் அந்த பயிர் வளராது. அப்படின்னா நீர் எவ்வளோ தூரத்துக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதிர்காலத்தில் நீர் இல்லாமல் போயிருங்க ஆபத்து இருக்கான்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம நிறைய இந்த கெமிக்கல்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது பெங்களூரில் வந்து ஒரு காலத்தில் 1980s 1980 வரைக்கும் பெங்களூருடைய மொத்த ஜனத்தொகைக்கும் அங்கே இருந்த 7 ஏரிகள்ல இருந்த தண்ணி வந்து போதுமானதாக இருந்தது. ஆனால் இந்த ஐடி டெக்னாலஜின்னு வந்ததுக்கப்புறம் பெருசு பெருசாக IT building எல்லாம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு பில்டிங் வரணும்னு ஆரம்பிச்ச போது என்ன பண்ணாங்க, இந்த நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சாங்க. அதை தவிர கெமிக்கல்ஸ்லாம் அந்த நீர்நிலை, ஒரு நீர்நிலை அங்கே வந்து உள்ள பெங்களூரில் வந்து அங்கே இன்றைக்கி வெறும் புகையும் இது நுரை நுரையாக வந்து வந்துக்கிட்டு இருக்கு, தண்ணியே இல்லை அங்கே வந்து, அப்படி பட்டு போச்சு. காவேரி நதியை கொண்டு வரணுங்கிற டிமாண்டு தேவையே வந்து அப்போ தான் வந்தது. இன்றைக்கி வந்து பெங்களூர் பற்றி சொல்கிறாங்க, ஜீரோ வாட்டர்னு ஆயிரும். சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு இதில் வந்து கேபிட்டல் தலைநகரத்தில் வந்து அவங்க வந்து சொன்னாங்க, இனிமேல் நீர் வந்து அளவுக்கு மீறி பயன்படுத்தக்கூடாது, ஒரு குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு 1 லிட்டர் ஒரு பக்கெட் வாட்டர் தான், தண்ணி தான் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. பெரிய கிரிக்கெட் மேட்ச் நடத்த வேண்டிய நேரத்தில் கிரிக்கெட் மேட்ச் நடத்த வேண்டாம், உங்களுக்கு தண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்ககிட்ட நீர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீர் இல்லை என்றால் உலகில் எல்லாமே ஸ்தம்பித்து விடும். நீரின் ரமையாது உலகு. அதனால நம்ம சுற்றி உள்ள நீர்நிலைகளை பாதுகாக்கணும். அந்த நீர்நிலைகளில் உள்ள நீர் வந்து தூய்மையானதாக இருப்பதற்கு நம்மால் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளையும் நாம் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. சரியா?
ஒளி இழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.